ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லைனிங் ப்ளவுஸு கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஸ்ட்ரைட் கட் மெத்தடில் நான் வந்து கட் பண்ணுறேன். ஸோ இதை வந்து அளவு ப்ளவுஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டில் தான் இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் தான். இதையே வந்து அளவு ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க, இது கரெக்டாக இருக்குதுன்ட்டு. இப்போது இதை வந்து நான் ஸ்ட்ரைட் கட்டில் தான் போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஸ்ட்ரைட் கட்லேயே நம்ம வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ துணியை ரெண்டாக மடித்து போட்டாச்சு. அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சுட்டேன். அளவு ப்ளவுஸை அயன் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இதில் இருக்க அளவுகளையெல்லாம் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ இது கழுத்து, இங்கே ஒரு மார்க்கு, ஷோல்டருக்கு ஒரு மார்க்கு, இடுப்பு, இந்த ஆம்ஹோல் இந்த இடத்துல ஒரு மார்க். ஸோ இப்போது நம்ம இந்த அளவுகளை மார்க் பண்ணியாச்சு. இப்போது ப்ளவுஸை எடுத்துடலாம். இப்போது உயரம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். உயரம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதனுடைய செஸ்ட் அளவு எவ்வளவு அப்படின்றத நம்ம அளந்துக்கலாம். செஸ்ட் அளவு பார்த்திங்கன்னா 9.25 இன்ச்சு இருக்குது. ப்ளவுஸில் அதே இருக்கா அப்படின்றத நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா 18.25 இருக்குது. இந்த பக்கம் ஒரு சைடு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஒரு பக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஒரு பக்கம் 8.75, இன்னொரு பக்கம் 8.75 தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அளவுகள் வந்து பேக் சைடு 18.25, ஃப்ரண்ட்டில் வந்து 17.5 இருக்குது. இப்போ மொத்த அளவு டோட்டலாக எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35.75, 36 இன்ச்சாக நம்ம ரவுண்டாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ செஸ்ட் அளவு வந்து ஒரு பக்கம் நம்ம 9 இன்ச் வச்சுக்கலாம்.
அப்போ இங்கே வந்து 9.25 இவங்களுக்கு இது வந்து இந்த ப்ளவுஸ் வந்து லைட்டாக டைட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் அதனால் 9.25 வச்சுக்கிறேன். இப்போ கழுத்து வந்து லைட்டாக இறக்க சொன்னாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிட்டேன். ஸோ ஒரு தடவை வந்து நான் இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ப்ளவுஸு செஸ்ட் அளவு பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து 18.25 இருந்தது, ஃப்ரண்ட்டில் வந்து 17.5 இருந்தது. ஸோ டோட்டலாகவே 35.75. நான் வந்து 36 இன்ச்சு ரவுண்டாக எடுத்துக்கிறேன். ஸோ 36 இன்ச்சு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து 9 இன்ச்சு வரும். நான் வந்து 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து டைட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ 1/4 இன்ச்சு வந்து லூஸ் பண்ணி நான் வந்து 9.25 வச்சுருக்கிறேன். கழுத்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு. இந்த அளவு ப்ளவுஸை விட இந்த கழுத்தை வந்து 1/4 இன்ச்சு இறக்க சொன்னாங்க. அதனால் நான் வந்து 1/4 இன்ச்சு இறக்கியிருக்கிறேன். அதே மாதிரி ஷோல்ட்ரு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.75 இன்ச்சு இருக்குது. இந்த இறக்கம் ஆம்ஹோல் இறக்கம் வந்து 5.5 இன்ச்சு. ஸோ இது வளைவுக்கு 1.25 இன்ச்சு விட்டுருக்கேன். ஆம்ஹோல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.75 இன்ச்சு. இடுப்பு சுற்றளவு 7.25 இன்ச்சு. ஸோ இதுதான் ப்ளவுஸினுடைய பேக் சைடு. பேக் சைடை நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா துணியை நாலாக போட்டுட்டோம். ஸோ லைனிங் ப்ளவுஸுன்றனால நம்ம அரை இன்ச்சு மடிச்சடிக்க விட்டால் போதும். கை அப்படி போட்டு ஆம்ஹோலு உயரம் அப்படியே இந்த ரவுண்டை ப்ளவுஸில் என்ன ரவுண்டு இருக்கோ அதை அப்படியே எடுத்துக்குவோம். இப்போது நம்ம கையை கட் பண்ணிடலாம்.
சென்ட்ரு ஆம்ஹோலு கீழே இருக்க கரைபாகத்தை வெட்டிடலாம். இப்போ கை வந்து வெட்டியாச்சு. இப்போ உள்வளைவு வெட்டியாச்சு. இது ஃப்ரண்ட்டு. ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஸ்ட்ரைட் கட் மெத்தடு. ஏன்னா ப்ளவுஸ் வந்து ஸ்ட்ரைட்டில் தான் இருக்குது. நான் வந்து ப்ளவுஸை ஸ்ட்ரைட்லேயே போட்டுக்கிறேன். சிலருக்கு வந்து கிராஸ் கட்டில் போட்டால் தான் பிடிக்கும், சிலருக்கு ஸ்ட்ரைட்டில் போட்டால் தான் பிடிக்கும். அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடம், இந்த இடம், இந்த இடம் ஆம்ஹோலு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது பேக் பார்ட்டை எடுத்துடலாம். ஆம்ஹோலுக்கு ஒரு வளைவு, உள்வளைவு, அதாவது 1/4 இன்ச்சுக்கு நம்ம உள்ளேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸினுடைய கழுத்து, முன் கழுத்து, இவங்க வந்து முன் கழுத்துமே 1/4 இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம இங்கே அரை இன்ச்சு விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து நம்ம கழுத்தை வைப்போம். ஃப்ரண்ட்டு வந்து மேலே ஏறி இருக்குன்னு சொன்னாங்க கழுத்து, அதனால் நம்ம இறக்கி வச்சுக்குவோம். ஸோ இதுக்கு நம்ம கழுத்து இந்த இடத்தோட கீழே 1/4 இன்ச்சு இறக்கிக்கலாம். ஃப்ரண்ட்டில் பட்டி வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பட்டி வரைக்கும் 4 இன்ச்சு இருக்குது. ஸோ நம்ம 1 இன்ச்சு சேர்த்து 5 இன்ச்சாக வச்சுக்கலாம்.
இங்கே டாட் பிடிப்போம், இங்கே பட்டி ஜாயின் பண்ணுவோம். ஸோ இதுக்கும் சேர்த்து நம்ம 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டு கிராஸ், முன்பக்க கிராஸ் உயரம், முன்பக்க கிராஸ் உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். அரை இன்ச்சு கீழே தள்ளி வச்சுக்கணும். வச்சுட்டு ஓ இது வரைக்கும் இருக்குது. இந்த ஃப்ரண்ட்டு கிராஸுமே வந்து கால் இன்ச்சை இறக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா மேலே ஏற்றிட்டு இருக்குது பட்டி அப்படின்றனால இதுவுமே நம்ம கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கலாம். இப்போது கழுத்து லைட்டாக உள்ளே லைட்டாக அப்படி வளைச்சிக்கலாம். கழுத்தை வளைச்சாச்சு. இப்போ இந்த செஸ்ட் அளவு எவ்வளவுன்றதை பார்க்கலாம். 9.25 கரெக்டாக இருக்குது. இப்போது இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு வளைவு கொடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணியாச்சு. இப்படி தான் ஸ்ட்ரைட் கட் மெத்தடில் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணணும். ஸோ வந்து நம்ம back part, front, sleeve cut பண்ணியாச்சு. பட்டி வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம அளந்து பார்த்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இது வந்து கிராஸ் பீஸ்க்கும் நம்ம கொக்கிப்பட்டி ஐக்கும் நம்ம வந்து இதை வச்சுக்கலாம். ஸோ வந்து வீடியோ பிடிச்சிருக்குன்றவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெத்தடில் கட் பண்ணி பாருங்கள், ஸ்டிச் பண்ணி பாருங்கள். எப்படி வந்து fitting எப்படி வருது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.